வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் பெரியாரை துணைக்கோடல் அந்த அதிகாரத்தில் மூன்றாவது குறள். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். இது வந்து வார்த்தைகள் கொஞ்சம் மாற்றி போட்டால் இன்னும் எளிமையாக புரியும். எப்படி? பெரியாரை பேணி தமர் ஆ கொள்ளல் அரியவற்றுள் எல்லாம் அரிது. அதாவது பெரியவர்களை பேணி தமர் ஆ கொள்ளல் அப்படின்னா கொள்ளல் அப்படின்னா நமக்கு வந்து நட்பர் நட்பா அப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு சிறந்த துணைவராக, மேம்பட்ட துணைவராக, என்ன யார் சொன்னாலும் அதற்கு மேல் அவர்கிட்ட ஒன்று ஒரு விஷயத்துக்கான ஒரு ஒப்பீனியன் சொல்கிறோம் இல்லையா, அவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறது. அப்படி வந்து பெரியவர்களை வந்து வைத்து கொண்டோமா ஆனால் அதுதான் அரியவற்றுள் அரிது. இங்கே அரியவற்றுள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு தலைவன் அப்படின்னு ஒருத்தங்க இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அல்லது ஒரு அரசன் இருக்கான் அப்படின்னா அந்த அரசனுக்கு வந்து உலகத்தில் இருக்கின்ற உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வந்து இயல்பாக கிடைக்கும். அந்த காலத்துலலாம் ஒரு சட்டமே உண்டு. இந்த முத்துக்கள் வந்து கடலில் வந்து முத்து எடுப்பாங்க இல்லையா, அது அந்த முத்தில் இவ்வளோ பெருசுக்கு மேலே ஒரு அளவுக்கு மேலே முத்து வந்து பெரியதாக இருந்ததுன்னா அதை சாதாரண மக்கள் பயன்படுத்த முடியாது, கூடாது, அது சட்டப்படி குற்றம். ஏன்னா அது அரசனுக்கு போய் சேரணும். அது மாதிரி எல்லாத்துலேயும் உண்டு. இருக்கின்ற பொருள்கள் எல்லா பொருள்களுமே அரசன்கிட்ட இருக்கிற பொருள்களை விட ஒரு பங்கு கம்மியாக தான் வந்து மற்ற சாதாரண மனிதர்கள் வந்து வைத்திருக்க முடியும். அப்படி ஒரு சட்டம் வந்து உண்டு. என்ன காரணம் அப்படின்னா, அரசன்கிட்ட வந்து அந்த உயர்ந்த பொருள்கள் எல்லாம் இருந்தால் ஒரு ஆபத்து காலத்தில் வந்து மற்ற மக்களை வந்து எதிர்பார்க்காமல் அவன் அதை குடிமக்களுக்கு செலவு பண்ணுவான் அப்படின்றத நம்பிக்கை. சரிங்களா? வேறு ஒன்றும் வந்து காரணம் கிடையாது. ஏன்னா எப்பவுமே வந்து அரசன் தானே வந்து மக்களுடைய பாதுகாப்புக்கு வந்து அவனுடைய கடமை, மக்களுடைய பாதுகாப்பு அவனுடைய கடமை. அப்போது அவன் வந்து வலிமையானவனாக இருக்கணும். எல்லா நிலைகளிலும் பொருள் இருக்கணும், கருவிகள் இருக்கணும், படைபலம் இருக்கணும், நல்ல துணைவர்கள் இருக்கணும். எல்லாமே இருந்தால் தான் அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை வந்து அவனால் கட்டி காக்க முடியும் இல்லைங்களா? ஆக அரிய பொருள்கள் எல்லாம் வந்து அரசனுக்கு இயல்பாக இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட அரிய பொருள்களில் அரிது, அதைவிட சிறந்தது, மேம்பட்டது எது? பெரியாரை பேணி தமராக கொள்ளல். அந்த பெரியவர்களை, சான்றோர்களை, ஆன்றோர்களை அவர்கள் உவப்பனவற்றை செய்து நம்முடையவர்களை ஆக்கி கொள்ளுவது. நம்முடையவராக ஆக்கிக்கிறதுனா என்ன? நம்முடைய நலனில் நம்முடைய உயர்வில், நம்முடைய வெற்றியில் அக்கறை கொண்டவர்களாக அவர்கள் மேலும் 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 நல்ல விஷயங்களை நமக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதற்கு நாம் அவங்க அன்புக்கு வந்து பாத்திரமாகணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு சூழ்நிலைக்காக அவங்க வந்து இருப்பாங்க. சிலர் இருப்பாங்க, சிலர் இல்லாமல் கூட அவங்க பாட்டில் இங்கே மதிப்பில்லாத இடத்துல நமக்கு என்னப்பா வேலை, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டில் கிளம்பிடுவாங்க. நம்ம பார்த்தோம் இல்லையா, கம்பன் அப்படி தானே கிளம்பினார். அந்த மாதிரி நம்ம பெரியவர்கள் நம்ம கிட்ட வச்சுக்கிறது அப்படின்றது அத்தனை சுலபம் இல்லை. அந்த காலத்து மன்னர்கள் எல்லாம் வந்து பெரியவர்கள்கிட்ட அப்படின்னா அவங்களோட அரசு குமாரி இருக்கா பார்த்தீங்களா, அவங்கள தான் வந்து அனுப்புவாங்க அவங்களுக்கு பணிவிட செய்யறதுக்கு. அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுக்கவும் தயங்க மாட்டார்கள். ஏன்னா மற்ற எல்லாவற்றையும் விட அது உயர்ந்த நட்பாக, உயர்ந்த சொத்தாக, உயர்ந்த பொருளாக அதை வந்து மதித்ததுனால தான். சரிங்களா? அதே தான் ஔவையாரும் சொல்வார், என்ன, கோடி கொடுத்தும் குடி பிறந்தார் தம்மோடு கூடுவதே கோடி பெறும். அதனால் அப்படிப்பட்ட எல்லா செல்வத்திலையும் எல்லா உயர்ந்த பொருள்களையும் விட உயர்ந்தது பெரியவர்களுடைய நட்பு, துணை. அதை வந்து நம்ம எப்பாடுபட்டாவது பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் இந்த குறளுடைய கருத்து. நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.